இந்த கிறுக்கு பயலை பாருங்களேன், போய் அணில் பிடிக்க உட்காந்துக்கிறத காலையில் ரெண்டு டைம் விரட்டி விட்டேன். அங்கே பாருங்கள் எப்படி தாவறது பாருங்களேன். ஆ அப்பளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரம் உட்காந்துருந்தான். அங்கே பாருங்கள், அந்த வெள்ளையாக சுண்ணாம்பு இருக்கு, அந்த நேரம் உட்காந்துருந்தா அதுக்கு நேராக மேலே தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அணில் இருந்தது. அப்படியே அண்ணாக்கே பார்த்துருந்தான். எனக்கா ஒரு பயம், ஐயோ ஓடி போய் பிடிச்சிருவானோ என்னமோ அப்படின்ட்டு ஓடி போய் விரட்டி விட்டேன். விரட்டவும் பூனையும் ஓடிடுச்சு, அணிலும் ஓடிடுச்சு. ஏய் தொலைச்சி விடுவோம், தொலைச்சி திருட்டு படுவா. ம் எப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறான் பாருங்க. அப்படியே ஒரு பெரிய வீரசாலியாம்மா. எனக்கு எங்கே அணிலை பிடிச்சிருமோ என்னமோன்னு ஒரு பயம். பாருங்க, ஒரு ஓடுது ஓடுது பாருங்க. அது ஆனால் உஷார் தான். அந்த இந்த மாதிரி ஏதோ திங்கிறதுக்கு வச்சுருக்கும் போது அது மாதிரி வந்து ஓடிடு, உனக்கு நான் பாலே ஊற்ற மாட்டேன் போ, உனக்கு அதான் தண்டனை, கிளம்பு. வா, இந்த பக்கம் வந்துட்டேன் கழுத்தை பிடிச்சி திருவி போட்டுருவேன். ஆளு மூஞ்சி பாரு. சரி போனால் போதும், பசிக்கு பால் ஊற்றுனா பசி அடங்கிச்சுன்னா கம்முன்னு உட்காந்து கிடக்கணும், இல்லை படுத்து கிடக்கணும், எங்கேயாவது ஓடி போகணும். ம் அணில வேட்டையாடுறதுக்கு நிற்கிறிய நீ, அதுக்கா பால் ஊற்றுறேன்? லூசு பயல, கிறுக்கு பயல. டேய் வந்துடாத, என்ன மந்தல தொலைச்சிருவேன். என்ன வையன். ஏய் இந்த பக்கம் வந்துடவே கூடாது. ஏ இப்போ அவன் அந்த அணிலுக்காக தான் வேட்டையாட நிற்கிறான். மூஞ்சி மோரியும் பத்தியா, எப்படி பார்க்குறான் பத்தியா? அப்படியே சூரப்புலின்னு நினப்பு. ம் பாய், வராத, தொலைச்சிருவேன், வராத. மூஞ்ச பத்தியா, மூஞ்ச காட்டுறத பத்தியா எப்படின்னு. போடா.
பாருங்கள், இப்போ தானே விரட்டி விட்டு வந்தேன், திரும்பியும் வரான் பாருங்களேன். எப்படி அப்படியே பதுங்கி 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 ஒன்றும் தெரியாத மாதிரி போகிறான் பாருங்களேன். ம் ஐயோ, இவனை என்ன நான் பண்ணுறது?
ஏய்
இங்கே பாருங்க, காலையில் அப்படி தான் இந்த நேரம் உட்காந்துருந்தது. அதுக்கு அந்த பூனைக்கு மேலே தலை மேலே கிட்ட பார்த்தீங்கன்னா அணில் உட்காந்து சாப்பிட்ருக்குது. நிலக்கடலை பயிர் கொஞ்சம் வச்சேன், சாப்பிட்டுட்டு இருக்குது. அது அப்படியே அப்படியே பிடிச்சி தாவிடுற மாதிரி பார்த்துட்டே இருந்தான். எனக்கு ஒரு பயம், ஐயோ அணிலை பிடிச்சிருவானா என்னமோ. எனக்கு அணிலுன்னா ரொம்ப உசுறு. நம்ம கையில் சிக்காது, யார் கையிலும் சிக்காது. இருந்தாலும் நிறைய பூனை வந்து அணில்லாம் பிடிச்சி சாப்பிடும். எனக்கு ஒரு பயம், ஐயோ நம்ம கண்ணு முன்னாடி பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு விரட்டி விட்டேன். பூனையும் விரட்டி விட்டேன், அணிலையும் விரட்டி விட்டேன். ஓடின உடனே ஓடிடுச்சு. இவனை இப்படியே விட்டு சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். இவனுக்கு இதே பழக்கம்தான். போடா, அப்படியே துரத்தி தானேடா விட்டேன், எனக்கு இருக்க பையில. ஆ.